திருவாடி பூரத்து செகதுதித்தாள் வாழியே, திருப்பாவை முப்பதும் செப்பினாள் வாழியே. நம்ம மார்கழி மாதமான தனுர் மாதத்தில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பாசுரம் பார்த்துக்கிட்டு வரோம். ஆண்டாள் ஒவ்வொரு நாளும் தன்னுடைய ஒவ்வொரு ஃப்ரெண்டை வீடு வீடாக போய் எழுப்புறாங்க. அவங்களுடைய தன்மைகள், அதாவது இயல்புகளை சொல்லி எழுப்புறாங்க. நம்மளுடைய ஃப்ரெண்டு எல்லாரும் ஒரே மாதிரியாவா இருக்காங்க? இல்லை இல்லைங்களா? ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி. ஒருத்தர் என்னவா இருப்பாங்க? கோபப்படுறவங்களா இருப்பாங்க. ஒருத்தர் அன்பாக இருப்பாங்க. ஒருத்தர் என்ன பண்ணுவாங்க? ரொம்ப பொறுமையாக இருப்பாங்க. இன்னொருத்தர் தைரியசாலியாக இருப்பாங்க. இப்படி அவங்களுடைய தன்மைகள் ஒவ்வொருத்தருக்கும் மாறுபடும். அதே போல் ஆண்டாளினுடைய ஃப்ரெண்டோட தன்மைகளும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி இருக்காங்க. ஆறாவது நாள் தன்னுடைய ஃப்ரெண்டை, அதாவது ஆறாவது பாசுரத்தில் ஆண்டாள் தன்னுடைய ஃப்ரெண்டை பிள்ளாய் அப்படின்னு எழுப்பிய ஆண்டாள் ஏழாவது பாசுரத்தில் பேய் பெண்ணேன்னு எழுப்புறாங்க. எட்டாவது பாசுரத்தில் இயற்கையின் நிகழ்வுகளை சொல்லி தனது ஃப்ரெண்டை எழுப்பிய ஆண்டாள் ஒன்பதாவது பாசுரத்தில் மாமன் மகளே அப்படின்னு எழுப்புறாங்க. பத்தாவது பாசுரத்தில் கும்பகர்ணன் உனக்கு தூக்கத்தில் தோற்று போவான் தோழியே அப்படின்னு எழுப்பிய ஆண்டாள் 11வது பாசுரத்தில் செல்வ பெண்ணேன்னு எழுப்புறாங்க. 12வது பாசுரத்தில் நற்செல்வன் தங்காய் அப்படின்னு எழுப்பிய ஆண்டாள் இன்று 13வது பாசுரத்தில் என்ன சொல்லி எழுப்புறாங்கன்னு பார்க்கலாம். பாடல் வரிகள்: புள்ளின்வாய் கீண்டானை பொல்லா அரக்கனை கிள்ளிக் களைந்தானை கீர்த்திமை பாடிப்போய் பிள்ளைகள் எல்லோரும் பாவை களம்புகார் வெள்ளி எழுந்து வியாழனும் உறங்கிற்று புள்ளும் சிலம்பினகான் போதரி கண்ணினாய் குள்ளக் குளிரக் குடைந்து நீராடாதே பள்ளி கிடத்தியோ பாவாய் நீ நன்னாளால் கள்ளம் தவிர்த்து கலந்தேலோரெம்பாவாய். இப்போ இரண்டு இரண்டு வரிகளாக பார்க்கலாம். முதல் இரண்டு வரிகள் புள்ளின்வாய் கீண்டானை பொல்லா அரக்கனை கிள்ளிக் களைந்தானை கீர்த்திமை பாடிப்போய். இந்த இடத்துல புல் அப்படின்னா பறவை இனங்களை குறிக்குது புல். அந்த பறவையின் வாயை கிழித்தவன் யாரு? கீண்டானைனா கிழித்தவன் யாரு? அந்த கண்ணன். பொல்லா அரக்கனை கிள்ளி களைந்தானை. பொல்லா அரக்கன் யாரு? 12வது பாசுரத்துல தென்னிலங்கை கோமான் யாருன்னு பார்த்தோம்? ராவணன் பார்த்தோம் இல்லைங்களா? அந்த ராவணன் தான் இந்த இடத்துல பொல்லா அரக்கன் அப்படின்னு சொல்றாங்க. அவனுடைய கிள்ளி களைந்தானை. ராவணனுக்கு மொத்தம் எத்தனை தலைகள்? 10 தலைகள் இருந்தது இல்லையா? அதை ஒவ்வொன்றையா கிள்ளி கிள்ளி எரிஞ்சாராமா. கிள்ளி களைந்ததுன்னா ஒவ்வொரு தலையா கிள்ளி கீழே போட்டுறது, அதுதான். அந்த களைந்தவன் யாரு? ராமன். கீர்த்திமை பாடி போய் அந்த கண்ணனுடைய புகழையும் அந்த ராமணனுடைய புகழையும் கீர்த்தினா புகழ், அவனுடைய புகழை பாடி பிள்ளைகள் எல்லோரும், அடுத்த இரண்டு வரிகள், பிள்ளைகள் எல்லோரும் பாவை களம்புகார், அதாவது நாங்கள் எல்லோரும், அந்த தோழிகள் எல்லோரும் அதாவது ஒரே இணைவாக வர்றாங்களாமா. எப்படின்னா கூட்டு பிரார்த்தனை செய்ய வர்றாங்க. எல்லோரும் சேர்ந்து பாடப்போகிறோம், ராமனுடைய புகழையும் கண்ணனுடைய புகழையும் பாடப்போகிறோம். வெள்ளி எழுந்து வியாழனும் உறங்கிற்று. வெள்ளிக்கு உகந்தவன் சுக்கிர பகவான், வியாழன் குரு பகவான். வெள்ளி எழுந்து, வெள்ளி வந்து அதாவது சுக்கிர பகவான் உதித்து விட்டான், வியாழனும் உறங்கிற்று, குரு பகவான் தூங்கிட்டாரு. புல்லும் சிலம்பினக்கான், புல் அப்படின்னா பறவை இனங்கள், சிலம்பினக்கான் அது என்னன்னா அதை கூட்டமாக சென்று இறை தேடச் சென்று கிளம்பிடுச்சு. போதரி கண்ணினாய், இந்த இடத்துல போதரி கண்ணினாய் அப்படின்னா எப்படிப்பட்ட கண்ணினால்னா தாமரை போன்ற கண்களை வந்து உடையவள். அப்போ 13வது பாசுரத்தில் தனது தோழியினுடைய இயல்பு என்னன்னா தாமரை போன்ற கண்களை உடையவளே அப்படின்னு அழைக்கிறாங்க. குள்ள குளிர குடைந்து நீராடாதே, உள்ளமும் உடலும் குளிர, எப்படி குளிக்கணும்? உள்ளமும் உடலும் குளிர எங்களுடன் சேர்ந்து குளிர்ந்த நீரில் நீராடாமல் தூங்கலாமா அப்படின்னு எழுப்புறாங்க. அடுத்த இரண்டு வரிகள், பள்ளி கிடத்தியோ பாவாய் நீ நன்னாளால். என்ன சொல்கிறாங்கன்னா பள்ளி கிடத்தியோனா தூங்கிக்கிட்டு இருக்கிறியா இன்னும் அப்படின்னு சொல்கிறாங்க. கள்ளம் தவிர்த்து கலந்தேலோர் எம்பாவாய், அதாவது கள்ளம்னா என்னது அப்படின்னா தூங்குவது போல் நடிக்கிறது. ஏன்னா உள்ள இருந்தே பேசிக்கிட்டு இருக்கிறாங்க இல்லையா, இந்நன்னாளில் தூங்குவது போல பாவனை செய்வதை விடுத்து எங்களுடன் கலந்து பாவை நோன்பு நோற்க வருவாய் என ஆண்டாள் நாச்சியார் தன்னுடைய அடுத்த ஃப்ரெண்டை அழைக்கிறாங்க. ஆண்டாள் திருவடிகளே சரணம், ஆழ்வார் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம்.